Hello friends, welcome to newstamilonline. 2020ஆம் ஆண்டு நிலவரப்படி இந்த உலகத்தின் மக்கள் தொகை 7.8 பில்லியன். இந்த 7.8 பில்லியன் மக்கள் தொகையில முக்கியமா மூன்று ரிலீஜியன், அதாவது முக்கியமான மூன்று மதங்கள் இருக்கு. ஹிந்து, முஸ்லிம், கிறிஸ்டியன். கிறிஸ்டியன் மக்கள் 31.1%, இஸ்லாம் மக்கள் 24.9%, ஹிந்து மக்கள் 15.16% இருக்காங்க. மேலும் கிறிஸ்டியன் மக்கள் இயேசுவை கடவுளா கொண்டு அந்த மதத்துல இருக்காங்க. இஸ்லாம் மக்கள் அல்லாஹ்வை கடவுளா கொண்டு இருக்காங்க. இந்து மக்கள் பல கடவுள்களை கொண்டு அந்த மதத்துல இருக்காங்க. இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒண்ணு. ஆனா ஏன் மக்கள் கடவுளை நம்புறாங்க? கடவுள்னா யாரு? கடவுள் நம்மை படைத்தவரா, நம்ம ஆள்பவரா, நம்மளை அழிப்பவரா, இல்ல இந்த மூன்றும் சேர்ந்தவரா? யார் இந்த கடவுள்? அவரோட உருவம் என்ன? எப்படி கடவுளை பார்ப்பது? எங்கு சென்றால் அவரோட அருள் கிடைக்கும்? இந்த கேள்விகளுக்கான விடையை நாம எங்க தேடுவது? கோவில்ல, சர்ச்சில், மசூதியில கடவுளின் சிலை என செதுக்கி இருக்கும் சிலைகள் யார்? சிவன், இயேசு, நபி, புத்தர் போன்றவங்க கடவுள்களா, இல்ல கடவுள்களா மாறினாங்களா, இல்ல மாற்றப்பட்டாங்களா? கடவுள் அப்படிங்கிற கான்செப்ட் இந்த உலகத்துல எப்படி தோன்றுச்சு? அது இன்னைக்கு வரைக்கும் ஏன் நடைமுறையில இருக்குது? அதை வச்சு அரசியல் செய்யும் அரசியல்வாதிகளையும், அதை வச்சு பணம் கொள்ளையடிக்கும் மனிதர்களையும், உலகம் முழுக்க தங்களோட மதத்தின் பெயரை வச்சு ஊழல் செய்யும் ஊழல்வாதிகளையும் கடவுள் ஏன் தண்டிக்கல? அவங்க தண்டிக்கப்படும் காலம் வருமா, இல்ல அவங்க சொகுசாவே வாழ்ந்துட்டு இறந்துருவாங்களா? இது போன்ற எண்ணற்ற கேள்விகளுக்கு விடையாவும் கடவுளின் உண்மைத்தன்மை என்பதை அனைவரும் உணரும் வகையிலும் இந்த வீடியோ இருக்க போகுது. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல கடவுள் அப்படிங்கிற கான்செப்ட் உலகத்துல எப்படி உருவாச்சுன்னு பார்க்கலாம். இந்த பூமி மற்றும் பிரபஞ்சம் எப்படி உருவாச்சுன்னு ரீசெண்டா தான் கண்டுபிடிச்சாங்க. 13.8 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு பெரிய வெடிப்பு நிகழ்ந்தது. அந்த வெடிப்புல இருந்து தோன்றினதுதான் நம் பூமி, சூரியன் மற்றும் கிரகங்கள், பிரபஞ்சங்கள் என கூறப்படுது. இப்படி இந்த பெருவெடிப்பு நிகழ்ந்தது எல்லாம் உருவானதுக்கு அப்புறமா தான் அது வெறும் வெயிட்டே இல்லாத லைட் பார்ட்டிகிளா தான் இருந்தது. அதாவது இப்போ ஒரு பொருள் உங்ககிட்ட இருக்கு அப்படின்னா ஏதோ ஒரு எடை கொண்டதா தான் இருக்கும். அந்த எடை அப்படிங்கிற ஒண்ணு அந்த பொருளுக்குள்ள வந்ததுன்னா புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான், நியூக்ளியஸ் போன்ற எலிமெண்டரி பார்ட்டிகிளால தான் வருது. இந்த எலிமெண்டரி பார்ட்டிகிள்ஸ், அதாவது ஒரு பொருளுக்கு வெயிட் தரக்கூடிய இந்த பார்ட்டிகிள்ஸ் எப்படி உருவாச்சுன்னு யாருக்குமே இன்னைக்கு வரைக்கும் தெரியல. இந்த பிரபஞ்சத்துல உள்ள எல்லாமே ஏதோ ஒரு வெயிட் கொண்டதா தான் இருக்கு. அப்போ எல்லாத்துலயும் இந்த எலிமெண்டரி பார்ட்டிகிள்ஸ் இருக்குன்னு அர்த்தம். பிக் பேங் நடந்து முடிஞ்சு எப்படி இந்த எலிமெண்டரி பார்ட்டிகிள்ஸ் ஒரு வெயிட் ஆச்சுன்னு இன்னைக்கு வரைக்கும் சயின்டிஸ்ட் கூட தெரியல. அதனால தான் இந்த பார்ட்டிகிள்ஸ காட் பார்ட்டிகிள்ஸ்னு சொல்றாங்க. காட்னா கடவுள்னு தெரியும். ஏதோ ஒன்றுக்கு நம்மளால விடை கூற முடியல அப்படின்னா அதுதான் கடவுள். அதனால தான் சயின்டிஸ்ட் அதுக்கு காட் பார்ட்டிகிள்ஸ்னு பேர் வச்சிருக்காங்க. ஓகே, இப்ப தெரிஞ்சிருக்கும் கடவுள் அப்படிங்கிற கான்செப்ட் எப்படி வந்திருக்கும்னு. மனிதன் ஒரு கட்டத்துல பரிணாம வளர்ச்சி அடைந்து யோசிக்கிற தன்மையை பெற்றதுக்கு அப்புறமா அவன் யோசிக்கிறான் எப்படி இந்த உலகம் தோன்றுச்சுன்னு, யார் உருவாக்குனாங்க. பிக் பேங் தியரி 1960கள்ல வெளிவந்தப்போ ஒரு மிகப்பெரிய கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சதா விஞ்ஞானிகள் சொன்னாங்க. கடவுளுக்கும் அரசியலுக்குமான சண்டையில ஜெயிச்சது அறிவியல் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னொரு கேள்வி இது எல்லாத்தையுமே மாத்துச்சு. பிக் பேங் தியரியால பூமி உருவானது ஓகே, ஆனா அந்த பிக் பேங் ஏதோ ஒரு சிறு புள்ளியில இருந்து தானே உருவாகி இருக்கணும். அந்த புள்ளி என்ன, அது எப்படி தோன்றியது, அதை முதல்ல யார் உருவாக்குனாங்க? ஹைட்ரஜன், நைட்ரஜன் போன்ற கேசஸால தோன்றுச்சுன்னு சொன்னா இந்த கேசஸ் முதல்ல எப்படி தோன்றி இருக்கும், அதை உருவாக்கியது யாரு? கண்டிப்பா அதை யாராவது ஒரு ஆள் உருவாக்கி இருக்கணும். இது ஒரு எண்ட்லெஸ் சைக்கிளாவே போயிட்டு இருக்கும். இதுதான் இங்கிலீஷ்ல If there is a creation, there must be a creator அப்படின்னு சொல்லுவாங்க. விடை தெரியாத உருவாக்கத்தை உருவாக்கியவர் தான் கடவுள் அப்படின்னு. பழங்காலத்துல கடவுள் அல்லது இறைவன் என்றால் யார சொல்றாங்க அப்படின்னு பார்க்கலாம். நம்மளோட தமிழ் இலக்கியத்தை நாம எடுத்துக்கலாம். திருவள்ளுவர் கடவுள் யாருன்னு சொல்லியிருக்காரு. முறை செய்து காப்பாற்றும் மாநில மன்னன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும்னு சொல்லியிருக்காரு. அதாவது மக்களுக்காக ஒரு மன்னன் வாழ்ந்தாலே அவனே இறைவன் ஆவான் என்பது இதோட பொருள். பயத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வான் உறையும் தெய்வத்துள் வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு அர்த்தம் வாழும்போது ஒருத்தன் யாருக்கும் தீங்கு இல்லாம நல்லா வாழ்ந்தா அவரை தெய்வம் ஆவார் அப்படிங்கிறது இதோட பொருள். இதனால தான் நாம இறந்தவங்களோட போட்டோ வச்சு கும்பிட்டு வரோம். அதே போல தமிழர்கள் இயற்கையை வழிபடக்கூடியவர்களா இருந்திருக்காங்க. அதனால தான் காலையில சூரியனை பார்த்து கும்பிடுவாங்க, இரவுல நிலாவை கும்பிடுவாங்க, சாப்பிடுற சாப்பாடை கும்பிடுவாங்க, விவசாயத்திற்காக பொங்கல் வச்சு கும்பிடுவாங்க, அதுல மாட்டையும் சேர்த்து கும்பிடுவாங்க, சைவம் தந்த முருகனை கும்பிடுவாங்க, இயற்கை மருத்துவம் தந்த சிவனை கும்பிடுவாங்க. இது போலதான் தமிழர்கள் இருந்திருக்காங்க. சர் வில்லியம் ஜோன்ஸ் அப்படிங்கிற வெள்ளைக்காரர் நம்ம நாட்டை ஆண்டப்போ யார் யாரெல்லாம் கிறிஸ்தவர் முஸ்லீம் இல்லையோ அவங்க எல்லாம் ஹிந்துன்னு ஒரு சட்டம் போட்டாரு. அந்த சட்டத்தின்படிதான் நாம இப்ப ஹிந்துவா இருக்கோம். சரித்திரத்தின்படி நாம சைவர்கள் வைணவர்கள் தான். அப்படின்னா மதம் என்ற ஒன்று எப்படி தோன்றுச்சுன்னா, ஒரு மனிதரை வைத்து அவர் பின்பற்றிய செயல்களை செய்து நாமும் வாழ்க்கையில அவர் நிலையை அடைவதற்கு தான் மதம் அப்படின்னு உருவாக்கப்பட்டுச்சு. எடுத்துக்காட்டுக்கு சிவன் போல நானும் யாகம் செய்து 7 சக்கரத்தை விடுவிச்சு இறைநிலையை அடையணும் அப்படின்னு நினைப்பவங்க சைவ சமயத்திலையும், ஜீசஸ் மாதிரியா ஆக வேண்டும் அப்படின்னு நினைப்பவங்க அவரை வழிபட்டு கிறிஸ்தவத்திலையும், கடவுளுக்கு உருவமே இல்லைன்னு நபிகள் கூறிய வார்த்தையை ஏற்று அவர் செயலை வழிபட்டு இஸ்லாத்திலும், போதி மரத்தடியில புத்தர் இறைநிலை அடைந்தது போல அவரை வழிபட்டு புத்த சமயத்திலும் இருப்பதுதான் மதங்கள். இதன்படி பார்த்தா உங்கள் வாழ்க்கையோட ரோல் மாடல் யாரோ அவங்க தான் உங்களுக்கு கடவுள். சிலர் அப்துல் கலாம போல ஆக நினைச்சீங்கன்னா அவர் தான் உங்கள் கடவுள். ஏன்னா அவர் பின்பற்றிய வழிகளை நீங்க பின்பற்றுவீங்க, அதுதான் வழிபாடு. அப்துல் கலாம் கடந்து வந்த வழியில நாமும் அவர் வழியில நடந்து பாடுபடுவதுதான் வழிபாடு. ஆனா முக்கியமா ஒண்ணு இருக்கு, மதங்களுக்கு அப்பாற்பட்டவர்கள் தான் சிவன், இயேசு, அல்லா, புத்தர், திருவள்ளுவர், வள்ளலார், முருகன் போன்றவர்கள் கூட. ஏன்னா இவங்க ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு மட்டும் நன்மை செய்யவோ அல்லது நல்லது சொல்லவோ பாடுபடல. ஒட்டுமொத்த உயிர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில் செய்த அனைத்தும் பொருந்தும். அதனால இவங்களை எந்த மதத்துல உள்ளவங்களும் வழிபடலாம். எந்த ஒரு நல்லது யார் சொன்னாலும் சரி, அதை எடுத்துக்கொள்வதுதான் மனிதனுக்கு நல்லது. அது நல்லதா இல்லையா என்பதை தீர்மானிக்கக்கூடிய சக்தி அல்லது எண்ணம் உங்ககிட்ட தான் இருக்கும். ஒண்ணு தேவையில்லைன்னா நீங்க அதை செய்ய வேண்டாம். ஆனா ஒண்ணு நல்லதுன்னு தெரிஞ்சும் நான் வேற மதத்துல இருக்கேன்னு அதை செய்யாம விட்டுட்டா அது உங்க அறியாமை, மூடத்தனம். சரி, இப்போ நம்ம கன்க்ளூஷனுக்கு வரலாம். கடவுள் யார்? சிவன், இயேசு, புத்தர், அல்லாஹ் அவங்க மட்டும் கடவுள் அல்ல, நீங்களும் கடவுள் தான். அந்த ஆற்றலை நீங்களும் வளர்த்து கொண்டா மட்டுமே இறைநிலை அடைய முடியும். உங்களுக்கு நீங்க தான் கடவுள். உங்க உடலையும் மற்றும் மனதையும் எந்த சூழ்நிலையிலும் ஆரோக்கியமாகவும் அமைதியாகவும் வைத்துட்டு மற்றவங்களுக்கு எந்த துன்பமும் இல்லாம வாழ்ந்து முடிந்தவரை நன்மை செய்து மறைந்தால் நீங்களும் கடவுளே. முன்னோர்களை போற்றுவது நம் வழக்கம். அதனால அவங்கள மனதில் எப்போதும் வச்சிருக்கணும். நாம இன்றைக்கு கடவுளா கும்பிடும் அனைவரும் ஒரு காலத்துல நம்மை போன்ற வாழ்ந்த முன்னோர்களே. இதை மனசுல வச்சுட்டு யார் கடவுள்னு நீங்களே முடிவு பண்ணுங்க. அறிவியல் நல்லா தெரிஞ்சவங்க மற்றும் பகுத்தறிவு கொண்டவங்க கடவுள் நம்மை படைத்தார் அப்படிங்கிற கான்செப்டையே ஏற்க மாட்டாங்க. கடவுளே இல்லைன்னு அவங்க சொல்லுவாங்க. அவங்கள நம்ம குறை சொல்ல முடியாது. ஏன்னா அதுக்கான ப்ரூஃப் நம்ம கிட்ட இல்ல. அதே போல நம்ம படைத்தவங்க யார், பிக் பேங் உருவாக இருந்த புள்ளிய படைத்தவர் யார், எப்படி உருவாச்சுன்னு கேட்டா அவங்க கிட்ட அதுக்கும் பதில் இருக்காது. இந்த கேள்விக்கான விடையத்தான் கடவுள்னு பலர் நம்புறாங்க. இவங்களே நாம குறை சொல்ல முடியாது. ஏன்னா அதுக்கான அறிவியல் விளக்கத்தை நம்மளால தரவே முடியாது. அதனால இது ரெண்டுமே இல்லாம நான் தான் கடவுள்னு சொல்லிட்டு சுத்துறாங்க. இல்ல இவங்களை குறை சொல்லலாமான்னு கேட்டீங்கன்னா அது மத்தவங்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில இருக்கும்னா நம்ம குறை சொல்லவே முடியாது. ஏன்னா நாம சொல்றதும் அதுதான். உனக்கு நீ தான் கடவுள், நம்ம மனசுதான் கடவுள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம newstamilonline சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.